குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மாசி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் உங்களுடைய சுகாதிபதியான சனி பகவானும் புதன் சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் முக்கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கை அந்த ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்குது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உங்களுடைய ஏழாம் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கூடவே அங்கே ராகுவும் இருக்காங்க. அப்போ ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ராகு இணைவு உச்சமாக இருக்குது சுக்கிரன். ஏழாம் இடத்துல குரு, குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுதுங்க. எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். முதல்ல ராசி அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறது நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் அங்கே வக்ரம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் சேஃபர் சைடு தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் கேதுவனுடைய அமர்வு. ஆனால் செவ்வாயினுடைய பார்வையிலையும் குருவினுடைய பார்வையிலையும் அந்த கேது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் விருச்சிக ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மாசி மாதம் ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான கும்ப ராசியில தான் இருக்கிறார். ஓகே, நான்காம் இடத்துல அந்த சூரியன் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது? ஏன்னா பத்து கூடிய நாள் இல்லையா, ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்காரு அப்படிங்கும்போது அங்கே என்னென்ன விஷயங்கள் நன்மைகளாக நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அடுத்ததாக மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு அந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடையுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா மாசி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டு பதினொன்றுக்கு அதிபதி, அதாவது லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே புதன் நீசம், அதாவது மீன ராசியில் புதன் நீச்சம். ஆனால் இங்கே என்ன ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அங்கே சுக்கிர பகவான் உச்சமாக இருக்குது, பரிவர்த்தனையில் குருவும் பலமாகுது. ஸோ இப்படி பார்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அங்கே அந்த புதன் நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படுது. இது என்ன சார் நீச்ச பங்க ராஜயோகம்னா, ஒரு கிரகம் நீசமாகக்கூடிய இடத்துல இன்னொரு கிரகம் உச்சமாகவோ ஆட்சியாவோ இருந்ததுன்னா அது பங்கமாயிடுது, நீச்சம் அப்படிங்கிறது. ஸோ அப்போ நீச்ச பங்க ராஜயோகத்தில் புதன் இருக்கிறார். ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் எட்டு கூடியர் வந்து நிற்கிறது நல்லது. கூடவே பதினொன்றாம் அதிபதியாயும் அவர் வந்துட்டார். சுக்கிரன் குரு பரிவர்த்தனையில் ரெண்டாம் அதிபதியான குருவும் அது கூட ஜாயிண்ட் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். இது என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். கடைசியாக மாசி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறார். ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய காதல் ஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்து வக்ரம் கூட ஆகுது, கூட ராகு இருக்குது. ஸோ இதனால் என்னென்ன சில்மிஷங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ இதை வச்சுட்டு தான், இதை பேஸ் பண்ணி தான் நம்ம பலன் சொல்கிறோம். இப்போது நம்ம சொல்லக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, நான் ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வரும்போது அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கணும். அல்லது அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கலை அப்படின்னாலும் அந்த கிரகங்களுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரக தசாபுத்தி அந்தரம் நடத்தினாலும் உங்களுக்கு அப்படியே ஏப்டாக பொருந்தி வரும். அப்படி அந்த தசாபுத்தி அந்தரங்கள் இல்லை, அந்த நட்சத்திரத்துலேருந்து யாரும் இல்லை அப்படின்னாலும் அப்போ பலன் நடக்காமல் போயிடுமானா கண்டிப்பாக நடக்கும். வேரியேஷன் நிறையா இருக்கும். அதாவது வந்து ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்கிறோன்னு வைங்களேன், ஒரு பத்து லட்ச ரூபா லாட்ரி கிடைக்கிறதுக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஆயிரம் ரூபாய் கிடைச்சா அன்றாட வாழ்க்கையினுடைய செலவுகளில் அது போயிடும். பத்து லட்ச ரூபாய் கிடைச்சதுன்னா ஏதோ ஒரு தேவைகளுக்கு பயன்படும், வாழ்க்கையில் அது ஒரு முக்கியமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அப்போது தசாபுத்தியும் கோச்சாரமும் இணையும் போது பலன் நூற்றுக்கு நூறு அதே மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது விருச்சிக ராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் விருட்சத்திற்கு எல்லா நேரங்கள்லையும் நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகமாக மாறிடுது. ஏன்னா ஒன்பதாம் இடம் பாதகமாயிடுது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பத்தாம் இடம் தான். பத்தாம் இடத்த அதிபதி சூரியன் உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாயோட நெருங்கின நட்பு கிரகம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியினுடைய வீட்டில் தான் அந்த சூரியனே உச்சமாகுது. அப்படிங்கும்போது இந்த சூரிய பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மையை செய்ய கடமைப்பட்ட கிரகமாயிடுறாரு. அவர் போய் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மாத துவக்கத்தில் இந்த மாதம் முழுக்க நான்காம் இடத்துல தான் இருக்க போகிறார். அப்படிங்கும்போது உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பாசிட்டிவான இருக்கிற விஷயங்களை முதல்ல பார்த்துடலாம். உங்களுடைய திறமை நல்லபடியாக வெளிப்படும். அதே போல் உங் நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழில் நீங்கள் சொல்லாமலே பிரபலம் அடையும். ஃப்ரீயாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு சூரியனுடைய தொடர்பான தொழில்களை செய்துட்ருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் பேஸ்டு கான்ட்ராக்ட் பேஸ்டு செய்துட்ருக்கீங்க, ஒரு உள்ள ஒரு செராக்ஸ் கடை வச்சுருக்கீங்க, இல்லை வந்து ஒரு அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது அந்த கவர்மெண்ட் மானியம் வாங்கி கொடுக்குற மாதிரி, இல்லை அந்த ஆதார் கார்டு பேன் கார்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயங்களை தொழில் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய திறமை, உங்களுடைய அந்த தொழில் திறமை நீங்கள் வெளியில் சொல்லாமையே எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும் இந்த மாதம் கண்டிப்பாக. அதனால் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் என்ன பண்ணுவோம்னா, நல்லா தான் போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லி போட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைப்போம். அந்த இடத்துக்கு ஒரு சின்ன செக் வைக்கிறார் அந்த சூரியன், என்னங்கிறத பின்னாடி பார்ப்போம். பாசிட்டிவ் முதல்ல பார்த்துடலாம். இப்போது தொழில் நல்லா இருக்கும், தொழில் திறமை வெளிப்படும், வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும், உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் நீங்கள் என்றைக்கோ வாங்கி போட்ட வீட்டினுடைய நிலத்தினுடைய மதிப்பு இன்றைக்கி பல மடங்காக நிற்கும். அது அந்த மாதிரியான ஒரு நியூஸ் இன்றைக்கி தான் உங்கள் கைக்கு வந்து சேரும். நம்ம நினச்சிருப்போம் இது இவ்வளோ தான் போகுன்ட்டு, அதை விட வேல்யூ பண்ணிட்டு இன்னொருத்தர் வந்து நம்மகிட்ட கேட்பாங்க, இவ்வளோ போகுது, எனக்கு இந்த ரேட்டு கொடுத்தீங்கன்னா கூட நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான வேல்யூ பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அசட்டு வேல்யூபிள், நல்ல வேல்யூபிள் அசல்ட்டாக மாறும், நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் வேல்யூபிள் அசல்ட்டாக மாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வீட்டுக்கு தேவையான மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின், இது என்ன அந்த பொருட்கள் இருக்குது இல்லைங்களா, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அதெல்லாம் வீட்டில் வந்து சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வீடை சுத்தப்படுத்தக்கூடிய அமைப்பு, உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ உங்கள் வீட்லேயோ அதாவது ஒரு கணபதி ஹோமங்கள் நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, பூஜை புனஸ்காரங்கள் நடக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இல்லைன்னா வெளியூரில் தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்களினுடைய பிரசாதங்கள், தீர்த்தங்கள் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. கூடவே ஒரு சாமி படத்தோடு தான் வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டம் சொல்கிறது. அப்போது வீடு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சுத்தமாக போகுது, தெளிவாக போகுது அப்படிங்கிறது. இல்லைன்னா நீங்களே டெமாலிஷ் பண்ணிட்டு கட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இல்லைன்னா நல்லா பக்காவாக பெயிண்டிங் பண்ணுவீங்கன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருப்பீங்க, இப்படியெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரியெல்லாம் பெயிண்டிங் பண்ணுவீங்க. சில நபர்கள் வந்து இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுறீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இல்லைன்னா சில நபர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் என்னென்னா, வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் தனி இல்லாமல் இருக்குது, தனியாக இல்லாமல் இருக்குது, சரி அந்த உடனில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒன்று வாங்கியாவது வைப்போம். அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆல்ட்ரேஷன் வீட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் புது வாகனம் வாங்குவதற்குண்டான ஒரு யோகத்தை ஏற்படுத்துது. டூ வீலரோ ஃபோர் வீலரோ வாகனம் வாங்குவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை இந்த காலம் ஏற்படுத்துகிறது. அதே போல் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இங்கே தான் பிரச்சனை, இந்த பிரச்சனையினால தான் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு வருது அப்படிங்கிறத தெளிவுபடுத்திடுது. அப்போது அதுக்குண்டான மருந்து மாத்திரைகள் பின்னாட்களில் எடுக்கும்போது சரியும் ஆகுது. அப்போது என்னதான் பிரச்சனை, எக்ஸாக்டாக என்ன ப்ராப்ளம் உடம்புல அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு சூழலை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்துகிறார். இன்னும் பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை உண்டாகும், நல்ல ஞாபக சக்தி உண்டாகும். அதே போல் வந்து என்ன படிக்கிறீங்களோ அதை அப்படியே வெளிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை, ஞாபகம் இருந்தால் தான் வெளிப்படுத்த முடியும் இல்லையா, அந்த வெளிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டு அப்படிங்கிறது இதை சொல்லுது. அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம்.
ஓகே, இன்னும் வேற என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுடைய தாய் தந்தையருக்கிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னா உங்களுடைய தாயும் தந்தையும் ஒன்று கூடி பேசி ஒன்றாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது கண உங்களுடைய தாய் தந்தையருக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கள் அவங்க ஒன்று சேர்றதுக்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது அப்படிங்கிறத இதை ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளில் ஒரு யூனிட்டி இருக்கும் இல்லையா? உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களை மாதிரி எல்லாரும் தொழில் செய்கிறவங்க ஒரு சங்கம் வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த சங்கத்தில் ஏதாவது ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதே போல் வந்து வேலைக்கு போகிற இடத்துல உங்களுக்கு ஒர்க்லோட் அதிகமாகும், கூடவே வந்து உங்களுக்கு அந்த போஸ்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். நீ நல்லா பண்ணுற, நீ நல்லா பார்க்குற, இந்த இன்னும் இந்த சில வேலைகளை சேர்த்து நீ செய்ய அப்படின்னு சொல்லி போட்டு அந்த போஸ்டிங் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ இதெல்லாம் வந்து பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்த அதிபதி நாளில் இருந்து உங்களுக்கு சில விஷயங்களை நன்மைகளாக கொடுத்துட்ருக்கிறார். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல உங்களுடைய தாயாருக்கும் உங்களுடைய இளைய சகோதரத்துக்கும் உங்களுடைய மாமனாருக்கும் இந்த மூன்று உறவுகளுக்கும் இந்த காலகட்டம் உடல் ரீதியான தொந்தரவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டாகுது. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உடல் தொந்தரவுகள் வருது அப்படிங்கிற சொல்லுது. அப்போது மாமனாரோ இளைய சகோதரமோ தாயோ தனியாக வெளியில் அனுப்ப வேண்டாம். ஒரு கூட ஒருத்தரோ ரெண்டு பேரும் இருந்து போகிற மாதிரி இருந்தால் ஓகே. இண்டிவிஜுவலாக அவங்க வெளியில் போகிறாங்க வர்றாங்க அப்படிங்கிறது வந்து அந்த அந்த அளவுக்கு வந்து அட்வைசபிளான விஷயம் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, புதுசாக வாகனம் வாங்குறதுக்கு யோகம் உண்டு, வீடை டெமாலிஷ் பண்ணுறக்கோ வீட்டில் இது பண்ணுறக்கோ எல்லாம் யோகம் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் இந்த பத்திரப்பதிவு சம்மந்தமான விஷயங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பத்திரப்பதிவு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு எகென்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிலம், வீடு, சொத்து, வாகனம் இந்த மாதிரி விஷயங்களில் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை சொல்லுது. மாத முதல் பதினைந்து நாட்கள் அந்த மாதிரி டிலே ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இல்லை. மாசி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே அந்த டிலே ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ அப்போது இந்த விஷயங்களை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை லீகல் பார்த்துட்டு அது ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அதே போல் நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்ன தான் நீங்கள் வீடு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இது பண்ணாலும் இந்த காலகட்டம் புதியதான மாற்றங்களை செய்யாமல் இந்த மாதத்தை கடந்து போகணும் அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஏன்னா அந்த மாற்றங்கள் செய்கிறதுனால, அதாவது வந்து இடமாற்றம் சொல்கிறேன் நான், வீடு இருக்குது எல்லாம் டெமாலிஷ் பண்ணி எல்லாம் கட்டிட்டோம் பிடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு அமைப்பு இல்லாமல் பெட்ரூம் வந்து எனக்கு இந்த இடத்துக்கு இருந்தது மறுபடியும் இந்த பக்கம் மாற்றி வைக்கலாம், தெற்கு வடக்க படுக்கிறேன், கிழமைக்கா படுக்கலாம் அப்படின்ற மாதிரியான அந்த திசைகளை மாற்றுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யாமல் ஏஸ் it is முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரியான ஒரு அமைப்பில் மீண்டும் கண்டினியூ பண்ணுறது நல்லது. ஏன்னா மாற்றங்கள் உங்களுக்கு மன அழுத்தத்தை மட்டுமே தவிர தருமே தவிர ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத சொல்லுது கிளியராக. ஓகே, ஸோ இதுதான் அந்த சூரியன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நடக்கக்கூடிய விஷயங்களாக படுது. அதே போல் நெகட்டிவாக இன்னும் சில விஷயங்களை சொல்லப்போனால் நல்லா பாருங்கள், தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் வரும் அப்படின்னு சொன்னேன். தாயார் வழி சொத்துக்கள், தாயார் வழி உறவுகள் உங்களுக்கு கொஞ்சம் எகைன்ஸ்டாக நடந்துக்குவாங்க, கொஞ்சம் எகைன்ஸ்டாக நடந்துக்குவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா அவங்கள உதாசீனப்படுத்துகிற மாதிரி நம்ம நடந்துக்குவோம், அதனால் நம்மளுக்கு அவங்க எகெயின்ஸ்டாக மாறிடுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தோடு இருக்குது. அப்போது அந்த மாதிரி உறவுகள் தேடி வரும்போது அவங்கள உதாசீனப்படுத்த வேண்டாம். நம்ம தான் பெரிய ஆள்னு அவங்ககிட்ட காட்டிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீயே பெரிய ஆளாக இருந்துட்டு போ, என் வேலையும் உண்டு நான் உண்டுன்னு இருக்கிறேன் அப்படின்ற மனநிலைமைக்குள்ளே வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் தான் அப்படின்றத காட்டி உங்கள்கிட்ட என்னதான் அந்த பொட்டன்சி இருந்தாலுமே அதை காட்டாமல் இருக்கிறது நல்லது. என்ன காரணம்னா உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் போய் எட்டாம் இடத்துல உட்காந்தாச்சு. மாசி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அந்த செவ்வாய் வக்ரமாக வேற இருக்கார். இப்போது இந்த காலகட்டம் நம்மளை அறியாமல் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கடுசான வார்த்தைகளை பயன்படுத்திடுவோம் நம்மளுடைய பேச்சில். அப்படி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அது மற்றவர்களுக்கு முகம் சுளிக்கும் விதமாக ஆயிடுது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை கொடுத்துடுது அப்படிங்கிறது. நம்ம என்னதான் வெளியில் இருந்தாலும் குடும்பம் முக்கியம், குடும்பம் நல்லா வரணும், அதுக்காக தான் உழைச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும். எத்தனையோ கடன் வாங்கியிருப்போம், உடல் தொந்தரவுகள் ஆயிரத்தெட்டு இருக்கும். எல்லாத்தையும் மீறி குடும்பம் தான், எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி என் குடும்பம், என் குழந்தை, என்னுடைய பெற்றோர்கள், அவங்களுக்காக தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி வாழக்கூடிய விருச்சகம் உங்களுடைய பேச்சாலேயே குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன குழப்பங்கள், சங்கடங்கள் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அது உருவாக்கிடுது. ஸோ பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணும். செவ்வாயினுடைய பார்வை ரெண்டாம் பாவத்துக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக பேச்சில் கவனம் வேணும். அதுவும் முதல் பன்னிரெண்டு நாட்கள் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி அடைகிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுங்க அப்படிங்கிறத சொல்லுது. சார், அப்போ இந்த செவ்வாய் எட்டில் போய் உட்கார்ந்ததுனால வேறு ஏதாவது நெகட்டிவிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கார் அப்படிங்கும்போது அது பாசிட்டிவ் தான். எப்படின்னா எதிரிகளே உங்களை கண்டு பயப்படுற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும், எதிரிகளை ஜெயிச்சிடுவீங்க. அதே போல் கடன் குறைவதற்குண்டான வழி என்னவோ அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை என்ன, எப்படி நம்மளுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமையோடு போவீங்க. ஆனால் பாருங்கள், ராசி அதிபதி எட்டுக்கு போயாச்சுன்னா வேலை செய்யறதுக்கு விருப்பம் இருக்காது, ஒர்க்லோட் ரொம்ப அதிகமாக இருக்குமா, லோடு அப்படிங்கிறது ஒரு நாலு பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆள் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் நாலு பேர்த்துக்கு உண்டான சம்பளம் கிடைக்காது, நம்மளுக்கு வர வேண்டிய சம்பளமே முழுசாக வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு டைட்டான ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், வேலை அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நம்மளே தேடி போய் ஆப்பில் உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுது. அப்போ நீங்களாக எந்த அதான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், மாற்றம் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு. நீங்களாக செய்யக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு பெயர் கெடக்கூடிய சூழ்நிலையும் அவமானத்தையும் அசிங்கத்தையும் வாகனத்தில் பயணிக்கும்போது எதிர்பாராத விபத்துக்களையும் கண்டங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. நீங்களாக முன் வந்து எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க அப்படிங்கிறத சொல்லி, ஆஸ் it is ரெகுலராக மாதம் மாதம் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயங்கள் ஓகே, அதை தாண்டி புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அதனால் தொந்தரவுகள் வருது. சில நபர்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆகுதுங்க. வெளியில் அதிகமாக சாப்பிட்றதுனால ஃபுட் பாய்சன் ஆகுது. ஜீரண உறுப்பு தொடர்பான தொந்தரவுகளை இந்த காலகட்டம் கொடுத்தது. கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிட்டா அப்போ ஏதாவது மாற்றம் இருக்குமானா, செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறமும் பெரிய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா வக்ரமானாலும் வக்ர நிவர்த்தி ஆனாலும் அவர் எட்டாம் இடத்துல தான் இருக்கார். அப்படிங்கும்போது அப்பவும் ஒர்க் லோடு இருக்கும், டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், சுடுதண்ணி காலில் ஊற்றுன மாதிரியே ஓடிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் சமாளிக்க முடியும் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை என்ன சொல்கிறது ஆள் மனசில் துளிர் விட ஆரம்பிக்கும் மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே, அவ்வளோதான். ஆனால் எல்லாத்தையும் சமாளிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்துடும். அந்த தை மன தைரியத்தை கொடுத்துருது, அவ்வளோதான் அந்த வக்ர நிவர்த்தி. மற்றபடி பெருசாக உங்களுக்கு எந்த மாற்றங்களையும் செய்யறது கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ மாசி மாதம் பதினைந்தாம் தேதி அந்த புதன் பகவான் இருக்கார் இல்லைங்களா, புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி. ஆல்ரெடி சுக்கிரன் அங்கே உச்சமாக இருக்குது, ராகு கூட இருக்கிறார். அப்படிங்கும்போது இங்கே நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னேன் இல்லையா. ஸோ அது என்ன செய்யுது அப்படின்னா, ஐந்து கூடிய ஒரு ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இட எட்டா எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துலையும் பதினொன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துலையும் இருக்கிறதுனால இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது காதல் ஸ்தானம், உங்களுடைய மனசை சொல்லக்கூடியது, ஆள் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. அப்போது மனசுக்குள்ள நிறைய விஷயங்களை போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது மாசி மாதம் பதினஞ்சுக்கு மேலே, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு மேலே நிறைய பேர் அந்த காதல் சம்மந்தமான விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டி குழப்பிட்டு இருப்பீங்க. உயர்கல்வி எப்படி படிக்கிறது, என்ன பண்ணலாம், எதை சூஸ் பண்ணணும், பிடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதே போல் உங்களுடைய குழந்தைகளை பற்றிய கவலை இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் சும்மா இல்லாமல் அதை இதையும் பண்ணி ரொம்ப அதிகப்படியான விஷயங்களை செய்து அந்த காதல் அப்படிங்கிற விஷயத்தில் பிரிவினையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துருது அப்படிங்கிறத சொல்லுது. பிரிவினையை கொடுத்து மறுபடியும் அதை சரி செய்கிறன்னு பேரில் ஆடி ஓடி அலைஞ்சு அதுக்கப்புறம் அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்குள்ளே படாத வேர்டு ஆகிடும். அப்போது ரொம்ப எமோஷன் ஆகாதீங்க, ரொம்ப பொசசிவாக இருக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்த நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா அந்த பதினொன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கார், எட்டாம் அதிபதி ஐந்தில் அப்படிங்கும்போது மனசு தான் தெளிவில்லாமல் இருக்குமே தவிர எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத அமைப்புகளில் உங்களுக்கு அந்த வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. லக்கில் கிடைச்சதுப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லக் அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த இந்த மாதத்தில் ஏதோ ஒரு ஒரு முறையாவது அந்த சம்பவம் நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் உணரவும் முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
இப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. அப்போ ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இது தொடர்பு வந்தாச்சு விருச்சகத்திற்கு. அப்போது இந்த தொடர்போடு சேர்த்தி குருவினுடைய தசாபுத்தி அந்தரமோ புதனுடைய தசாபுத்தி அந்தரமோ நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏதோ ஒரு வகையில் வருமானம் அப்படிங்கிறது இரண்டு மூன்று மடங்காக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப நாளாக போட்டு வச்சுட்டே இருப்போம், அதில் ஷேரில் வேல்யூ ஏறவே ஏறாது. டக்குன்னு இந்த காலகட்டம் டப்புன்னு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். சரி, அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவோம், நல்ல ரிசல்ட் கிடைச்சிடும், டக்குன்னு லாபத்தோடு வெளியில் வந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி நம்மளை அறியாமல் சின்னதாக ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு ஐடியா தோணும், அதை செய்ய போகிறோம். அதை செஞ்சதுக்கப்புறம் நல்ல ஒரு ரிசல்ட் அதில் கிடைக்குது, டக்குன்னு அதுலேருந்து வெளியே வந்துடணும். மறுபடியும் அதே அதிர்ஷ்டம் கிடைக்குன்னு உட்காந்திங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க. ஸோ அதையும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன், சரிங்களா? ஓகே. அப்போது இந்த ஐந்தாம் இடத்துல அஷ்டமாதிபதி இருக்கிறதுனால இந்த காதல் விவகாரங்களை வீட்டில் சொல்கிறது பிடிக்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. அதனால் கண்டிப்பாக பாதிப்புகள் வருமே தவிர நன்மை நடந்துராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு இந்த காலகட்டம் உடல்நல தொந்தரவுகள் வந்து போவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போ குழந்தையினுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. ஆனால் இந்த காலகட்டம் இந்த அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினொன்றாம் அதிபதியாகி அவர் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார் அப்படிங்கிறது அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கீங்க, மருத்துவ செலவு எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. That mean என்ன அப்படின்னா, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அந்த கரு உண்டாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இது யதார்த்தமாகவே ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஸோ அப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மைண்ட் செட் பண்ணிவிட்டு அதுக்குண்டான விஷயங்களை ப்ரேயரோடு சேர்த்து உங்களுடைய மருந்துகளை சரியாக எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அந்த குழந்தை பேர் அப்படிங்கிறது தீர்க்கமாக உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. சரி, ஓகே. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சுக்கிர பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் ப்ரொப்போசல் தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் போய் ஒரு ஒரு நபரை காதலிக்கணும், அவங்ககிட்ட ப்ரொப்போசல் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ஆள் மாறி போய்ட்டு வேறு ஆள் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு நபர் வந்து நம்மளை ப்ரொப்போஸ் பண்ணிவிடுவாங்க. இதை விட அது நல்லா இருக்குது, பெட்டராக இருக்குது, இல்லை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது, ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க காதல காதலினாவோ காதலியாவோ கிடைச்சதுனால நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமையில மாறும், ஆள் மாறி போயிடும் அப்படிங்கிற மாதிரியான சின்ன விஷயங்களெல்லாம் சொல்லுது. ஓகே. அதே போல் எகெயின் வந்து அந்த சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். குழந்தை பேர் அப்படிங்கிற விஷயத்தில் கவனம் வேணும். குழந்தைக்காக முயற்சி எடுக்கிறீங்கன்னா மருத்துவ செலவோடு கிடைச்சிருதுன்னு சொல்கிறேன். ஆனால் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், முக்கியமாக அந்த இருபது வயசு இருக்கு இருபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எதிர்பாராத விதமான நீர்கண்டங்களோ உணவு சார்ந்த விஷயங்களை ஃபுட் பாய்சன் ஆகிற மாதிரியான சின்ன சின்ன கண்ட அமைப்புகளோ இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகமாக சொல்லுது. ஸோ அப்போ அதை நம்ம என்ன சொல்கிறது, அப்போ குழந்தைகளை கண்ணுங்கருத்துமாக அந்த காலகட்டம் பார்த்துக்கிடணும் அப்படிங்கிறத சொல்ல. ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க. அதுவே மற்றவங்க கண்ணு கொடுத்து அந்த திருஷ்டி தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நாலஞ்சு நாள் குழந்தை காய்ச்சல், தலைவலி, சளி, இந்த இருமலோட படுத்துக்கவும் செய்யும். ஆக்டிவாகவே இல்லாமல் போயிடும் அந்த திருஷ்டி தோஷத்தினால. இப்போ வாரத்துக்கு ஒருக்கா அந்த திருஷ்டி சுற்றி போடுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு காலம் உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போது மாசி மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே அந்த சுக்கிரன் வக்ரம் கூட ஆகுது. வக்ரம் ஆகும்போது ஏழாம் அதிபதியிலேயே அவர் அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்களுடைய பேச்சு கேட்கறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் ஜீரோ பர்சன்ட் ஆயிடுது. வாழ்க்கை துணையோ காதலியோ ரெண்டுமே தான் இங்கே. இப்போ மார்ச் மாதத்துக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுடைய காதலனோ காதலியோ உங்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அவங்க ஒரு சில விஷயங்களை பிடிவாதமாக இருக்க போகிறாங்க. அவங்க சொல்கிறபடி தான் நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ளே உங்களை தள்ளுவாங்க. ஸோ அதை நீங்கள் சமாளித்து வெளியே வர வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஏதாவது நீங்கள் பேசணும், பண்ணணும், பிடிக்கணும், உங்களுக்கான காரியங்களை நீங்கள் சாதிச்சுக்கணும், சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் துவங்குறதுக்கு முன்னாடி அந்த வேலையை செஞ்சுருங்க. அதாவது மாசி பதினேழுக்கு முன்னாடி முதல் பதினேழு நாட்கள் இந்த மாதத்தில் அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஓகே, ஸோ அந்த வக்ர சுக்கிரன் விஷயங்களெல்லாம் செய்து அதே போல் வந்து வக்ர சுக்கிரன் ஐந்தாம் பாவத்தில் இருக்கும்போது எது நம்ம முதல்ல வேணும்னு நினைக்கிறோமோ அதை வேணான்னு முடிவு பண்ணுவோம். வேணான்னு நினைக்கிறத வேணும்னு நினைப்போம். லாஸ்ட் மினிட்ல உங்களோட முடிவுகள் மாறுது. ஆள் மனதில் இருக்கக்கூடிய திட்டங்கள் ஒரு தெளிவில்லாமல் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. அப்போ புது முடிவுகளை தவிர்த்துக்கணும். பெரியவங்க யாராவது ஒரு அட்வைஸோடு அதை செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். சுய முடிவுகளை இந்த காலகட்டம் தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. இப்போது நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா அந்த மாதத்தில். ஸோ அதை சரி செய்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம், கொஞ்சம் மலர்கள், ஒரு மாலை இல்லை தொடரோ ஏதாவது ஒன்று நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. பூ மாலை வாங்கி கொடுங்க. வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இதை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு சௌகரியமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும் இந்த மாதத்தில். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.